இந்த காலையில் இயேசுவின் நாமத்தில் மறுபடியும் உங்களை மற்றொரு ஞாயிறு நாளிலே நேரலை வேளையாக சந்திப்பதிலே நான் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த காலையில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இந்த காலையிலே இதை என்னோடு கூட சேர்ந்து கொள்கிறவங்க, பிறகு இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் நான் அன்போடு கூட அழைக்கிறேன். தொடர்ந்து இந்த செய்தியை பார்க்கும்படி. இந்த ஞாயிறும் நமக்கு ஒரு நல்ல ஞாயிறு, ஒரு நல்ல காலை வேளையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் நாங்கள் எங்கள் வீடுகளில் இருந்து கர்த்தரை ஆராதிக்கவும், நாங்கள் இந்த காலையில கர்த்தர் வார்த்தைகளை கேட்கவும் தேவன் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைகளே, இந்த காலையிலும் கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்யவும், உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, ஊழியத்திலே ஒரு பெரிய காரியங்களை செய்யவும் கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். அருமையானவர்களே, போன கிழமை நாங்கள் நெகோமியா, அதாவது தேவன் தேசத்துக்காக தேடுகிற நெகோமியாக்களாக நாங்கள் மாற வேண்டும் என்று நாங்கள் பார்த்தோம். நெகோமியாவை பார்க்கிற போது, நெகோமியாவுக்கு நாங்கள் கடந்த கிழமை பார்க்கிற போது அவனுக்கு இஷ்ட தேசத்தை பற்றி தெரியாமல் இருந்தது. ஆனால் அவன் கேள்விப்பட்டான். அவனுடைய உள்ளம் தேசத்துக்காக பரிதபித்ததை நாங்கள் பார்த்தோம். ஆமென். அவனுக்கு பான பாத்திரக்காரனாயிருந்தான். ராஜாட அரண்மனையிலே பதவி இருந்தது, பட்டம் இருந்தது, அவனுக்கு திறமைகள் இருந்தது. அவனுக்கு இன்னொரு காரியத்தை தேடணும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் அவன் அப்படிப்பட்ட ஒரு மனிதனாய் இருந்தாலும் தன்னுடைய தேசம் வாழ்க்கைப்பட வேண்டும், இடிக்கப்பட்ட அலங்கம் கட்டப்பட வேண்டும், அங்கே வாழ்கிற மக்கள் நிம்மதியாய் சுகமாய் வாழ வேண்டும் என்று நாங்கள் போன கிழமை பார்த்தோம். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய தேசத்திலையும் இப்படிப்பட்ட ஒரு மனநிலை நாம் உடலாக காணப்பட வேண்டும். நாம் யாராயிருந்தாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் நம்முடைய தேசத்தில் இருக்கிற மக்கள் சுகமாய் வாழ வேண்டும். இந்த வியாதி நகோரம் குறைந்து போக வேண்டும். அரசியல்வாதிகள், தலைவர்கள், ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும். ஏழை எளியவர்கள் எந்த இனமாய் இருந்தாலும் அவர்கள் நல்லொரு வாழ்க்கை வாழ வேண்டும். இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே நம்முடைய வாஞ்சையும் தாபமுமா இருக்கிறது. ஆகவே அது வேற யாராலையும் இது செய்யக்கூடாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. ஆண்டவரால் மாத்திரமே அதை செய்யப்பட முடியும். ஆகவே நமக்கு தேசத்தை குறித்த ஒரு பெரிய பாரம் நம்முடைய இருதயத்திலே காணப்பட வேண்டும். நம்முடைய தேசம் இயேசுவை சந்திக்க வேண்டும். நம்முடைய தேசத்துக்காக நாம் பாரப்பட வேண்டும். பிரியமான ஆண்டு நாம சுகமாய் வாழ வேண்டும் என்றால் நம்முடைய தேசத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய எதிர்காலம், பொருளாதாரம், இவைகள் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் கட்டாயம் தேசத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கும் அதில் இரண்டாவது பகுதியாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். தேசத்துக்காக நெகோமியா ஜெபித்த ஜெபம். பிரியமானவர்களே, நெகோமியாவின் ஜெபத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கிற போது அது நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறதை பார்க்கிறோம். நெகோமியா கிட்டத்தட்ட நெகோமியாவோட குடும்பம் 140 வருஷங்கள் அவர்கள் எருசலேமிலிருந்து போனதாக கேள்விப்படுகிறோம். சில ஆராய்ச்சியாளர் சொல்கிறார்கள், நெகோமியா எருசலேமை அவன் காணவில்லை, ஆனால் கேள்விப்பட்டான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் பல இடங்களிலே பல திருச்சபைகள், பல ஊழியர்கள், பல நிறுவனங்கள் தேசத்துக்காக ஜெபிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். நிச்சயமாவே நாங்களும் தான் நீங்களும் ஜெபிக்கிற போது தேசத்தில் மாற்றத்தை கொடுப்பார். ஆனால் இங்கு பார்க்கிற போது நெகோமியாவின் ஜெபத்தை பார்க்கிற போது மூன்று விதமான முன்னுதாரணமான ஜெபத்தை அவர் ஜெபிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இன்று இதை நாமும் நம்முடைய தேசத்துக்காக இதே போல் ஜெபிக்கலாம். ஜெபிக்கிற நேரம் தேசத்திலே கர்த்தர் மாற்றங்களை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆமென். முதலாவது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் முதலாம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து 11ஆம் வசனம் வரையும் தேவ மகிமையை புகழ்ந்து தேவனை புகழ்ந்து அவன் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். இரண்டாவது, அவன் தனக்காகவும் தன்னுடைய நாட்டுக்காகவும் தன்னுடைய ஜனங்களுக்காகவும் பாவ அறிக்கை செய்து அவன் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். மூன்றாவது பார்த்தால் அதற்கு பிறகுதான் தேசத்துக்காக அவன் கண்ணீரோடு ஜெபிக்க ஆரம்பித்து விண்ணப்ப பண்ணுகிறான். தேவ பிள்ளைகளே, ஜெபம் என்பது கிறிஸ்துவோடு கூட நமக்கு இருக்கிற உறவு மாத்திரமல்ல. நம்முடைய காரியங்களை, நம்முடைய தனிப்பட்ட விடயம், நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய தேசம், நம்முடைய கிராமம், நம்ம சந்திக்கிற எல்லாவற்றையும் நாங்கள் தேவ சமூகத்திலே ஜெபத்திலே ஏறெடுப்பதுதான். இல்லாவிட்டால் அவரோடு நாம் சொல்லி அவர் சமூகத்தில் அதுக்குரிய பதிலை, விடுதலை பெறுவதுதான் நமக்கு ஜெபம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில, அன்றாட வாழ்க்கையிலே எத்தனையோ ஆயிரம் பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள், குறைவுகள், வேதனைகள், மரண ஓலங்கள், பல விதங்களை சந்திக்கிறோம். நெகேமியா ஜெபித்தது போலவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல நாம் தேவனை புகழ்ந்து பாட வேண்டும். முதலாவது நெகேமியாவின் ஜெபத்திலிருந்து நான் சொல்லிக் கொடுப்பது என்ன? நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சுபாவங்களை, தேவனுடைய குணாதிசயங்களை நாம் புகழ்ந்து பாடி அவரை மகிமைப்படுத்த வேண்டும். வேதம் சொல்லுது, தேவன் ஒருவர் தான் கனத்துக்கு மகிமைக்கும் பாத்திராயிருக்கிறார். அவை இப்படிப்பட்ட நம்ம வீடுகள் அடைக்கப்பட்டிருந்தாலும், பொருளாதாரம் முடங்கி இருந்தாலும், 200க்கும் மேற்பட்டவர்கள் நாள் கணக்கிலே ஒவ்வொரு நாளும் மரித்துக் கொண்டிருந்தாலும், பல ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தாலும், இந்த சூழ்நிலையிலே நாம் ஜெபிக்க ஒப்பு கொடுக்கிற நாங்கள் முதலாவது கர்த்தரை புகழ்ந்து பாடி அவரை நாம் ஆராதிக்கிறோம். அவருடைய குணாதிசயங்களை, அவர் சர்வ வல்லவராயிருக்கிறார். அவர் சர்வ வல்லவர் இல்லை, சர்வ ஞானியாயிருக்கிறார். அவர் நல்லவர், அவர் வல்லவர். வேதம் சொல்லுகிறது, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர் அவர். அவருடைய அன்புக்கு அளவில்லை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஆகவே நாம் யாரா இருந்தாலும், இதை பார்க்கிற புதியவராக இருக்கலாம், ஊழியக்காரராக இருக்கலாம், இல்லாவிட்டால் விசுவாச பிள்ளைகளா இருக்கலாம், யாரா இருந்தாலும் ஜெபிக்க, தேசத்துக்காக ஜெபிக்க பாரப்படுகிற போது முதலாவது நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம், கர்த்தரை நாம் உயர்த்துவோம். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாம் எப்பேற்பட்ட சந்தர்ப்பத்தில் முகம் கொடுத்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையை முகம் கொடுத்தாலும், அந்த இடத்திலிருந்து கர்த்தரை புகழ்ந்து பாடி ஆராதிக்கிற போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். யோசபாத்துக்கு விரோதமாக ஜனங்கள் கூட்டமாக யுத்தம் பண்ண வந்த போது யோசபாத் அவனோடு இருந்த படைவீரர்களும் கர்த்தரை ஆராதித்தார்கள், கர்த்தரை புகழ்ந்து பாடினார்கள். வேதம் சொல்லுது, அவர்கள் அவர்களுக்குள்ளே வெட்டுண்டு விழுந்தார்கள். பவுலும் சீலாவும் சிறையிலே நொறுக்கப்படுகிற போது, உடைக்கப்படுகிற போது கர்த்தரை புகழ்ந்து பாடினார்கள். கர்த்தர் சிறையிலே அற்புதங்களை செய்தார். ஆகவே ஜெபிக்க ஒப்பு கொடுக்கிற நாங்கள், ஜெபிக்கிற நாங்கள் முதலாவது கர்த்தரை புகழ்ந்து பாடி அவருடைய குணாதிசயங்களை மகிமைப்படுத்த வேண்டியவர்களாக நாம காணப்பட வேண்டும். தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே ஆண்டவர் அதை நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நம்முடைய குறைவு, நமக்கு பிரச்சனை, நமக்கு வியாதி, நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்பேற்பட்ட பிரச்சனைக்குள்ளே அந்த பிரச்சனைகளை மாற்றக்கூடிய சர்வ வல்லவர் உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். அல்லேலூயா. பிரியமான ஆண்டவருக்குள்ளே நாம் சந்திக்கிற பிரச்சனை தேவ சமூகத்தில் அது சிறிதான காரியம், அது ஒன்றுமே இல்லை. அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும். அன்றைக்கு நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிற ஆண்டவர், நீர் வர தேவையில்லை, நீர் ஒரு வார்த்தை சொல்லும், என் பிள்ளை குணமாவான், அந்த மகன் குணமாவான். பிரியமா, அவ்வளவு வல்லமையுள்ள ஆண்டவர் உங்களோடு என்னோடு இருக்கிறார். அவ்வளவு பெரிய ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஜீவன் உள்ளவர். அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தின தெய்வம் இன்றைக்கும் இந்த காலையிலும் இப்பொழுது உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். ஆகவே தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஜெபிக்க ஆரம்பிக்கிற போது கர்த்தரை புகழ்ந்து ஆராதிப்போம், கர்த்தரை புகழ்ந்து பாடுவோம். ஏனென்றால் நம்முடைய பிரச்சனைகள் தேவனுடைய பார்வையிலே பெரிதான பிரச்சனைகள் அல்ல. அவைகளை மாற்றக்கூடியவர், அவைகளுக்கு பதிலை கொடுக்கக்கூடியவர், அவைகளில் சுகத்தை கொடுக்கக்கூடிய, குறிப்பாய் நம்முடைய தேசத்துக்கு இந்த சூழ்நிலைக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சர்வ வல்ல தெய்வம் இயேசு மாத்திரம்தான். அவர் நெகேமியா முதலாவது அவருடைய ஜெபத்திலே அவர் கர்த்தரை புகழ்ந்து பாடுகிறார். அவர் சர்வ வல்லவரை புகழ்ந்து பாடுகிறார். இன்றைக்கு நாம் அப்படி செய்கிற போது பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, எல்லா புத்திக்கு மேலான சமாதானத்தை கர்த்தர் நம்முடைய இருதயங்களை கட்டவிழ்க்க வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு கூட நீங்கள் கலங்கி போயிருக்கலாம், குழப்பத்தோடு இருக்கலாம், யோசனையோடு இருக்கலாம், சில தனிமைப்படுத்தப்பட்டு போயிருக்கலாம், வைத்தியசாலை இருக்கலாம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, நீங்கள் தேவனை புகழ்ந்து பாடி ஆராதிக்கிற போது அந்த இடத்திலே கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. நெகேமியாவின் ஜெபம் அதுதான். நெகேமியா மாதிரியாகத்தான் ஜெபித்தார். முதலாவது கர்த்தரை அவர் புகழ்ந்து பாடினார். அந்த இடத்திலே அற்புதங்கள் உண்டானது, மனம் திரும்ப உண்டானது, மாற்றங்கள் உண்டானது. கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். இன்றைக்கு நீங்க இருக்கிற இடத்திலே கர்த்தரை புகழ்ந்து பாடுங்கள், அவரை மகிமைப்படுத்துங்கள். இயற்கையை பார்த்து, இந்த உலகத்துக்கு மனிதர்களை பார்த்து, கர்த்தரின் கிரியைகளை பார்த்து அவரை ஆராதியுங்கள். அவர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு பதில் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது காரியம் நான் உங்களுக்கு சொல்லலாம். 6ஆம் 7ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் நெகேமியா பாவ அறிக்கை செய்கிறார். நெகேமியா பாவ அறிக்கை செய்கிறார். அவர் எப்படி பாவ அறிக்கை செய்கிறார் என்றால், அவர் தானும் நானும் என் தகப்பன் வீட்டாரும் என் தேசத்தாரும் பாவம் செய்தோம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, வேதாகமத்திலே அப்போஸ்தலர் பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் நாங்கள் பார்க்கிற நேரங்களிலே ஆண்டவர் சொன்னார், நீங்கள் செய்த பாவங்கள் நிமித்தம் நான் உங்களை மற்றவருடைய கையில் ஒப்புக் கொடுப்பேன். நீங்கள் என்னை தேடாமல் விக்கிரகங்களை தேடி விக்கிரகங்களுக்கு பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து நீங்கள் பிழையான காரியங்கள் செய்ததினாலே நான் உங்களை மற்றவருடைய கையில் ஒப்பு. ஆகவே நெகேமியாவுக்கு தெரியும், தாங்கள் சிறைப்பட்டு போய் இந்த தேசத்தில் வாழ்வது தேவனுடைய தண்டனை. தேவன் தான் எங்களை ஒப்பு கொடுத்தீங்க, நாங்கள் மனம் திரும்பும்படிதான் ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஆகவே நெகேமியா மற்றவர்களுடைய பாவத்துக்காக ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் தனக்காகவும் மாத்திரமல்ல, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய வீட்டார், தாங்கள் மூதாதை செய்த பாவங்களுக்காக பாவ அறிக்கை செய்கிறவனாய் இருக்கிறான். தேவனானோட பிள்ளைகளே, இன்றைக்கும் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் இல்லாமல் போவது காரணம் என்ன? இன்றைக்கு நம்முடைய ஜெபங்களை கேட்காம போறது காரணம் என்ன? நாம் சுத்திகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதில்லை. நாம் பாவ அறிக்கை செய்த ஒரு வாழ்க்கை வாழ்வதில்லை. வேறு சொல்லு நீதிமொழி, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகள், இந்த நாட்களிலே தேவன் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். நம் தேசத்தில் ஒரு மாற்றம் உண்டுவாக, நம் இந்த கடைசி கால எழுப்புதலிலே, கடைசி காலத்திலே ஒரு பெரிய மகிமை, கர்த்தர் மகிமை வெளிப்பட வேண்டும் என்றால் நாம் பாவறிக்கை செய்து பரிசுத்தமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். இது இந்த ஜெபம் மோசே மாத்திரம், இந்த நெகேமியா மாத்திரம் ஜெபித்து ஜெபம் அல்ல, மோசேயும் யாத்திராகமத்திலே ஜெபித்திருக்கிறார். எஸ்றாவை பார்க்கிற போது எஸ்றா புத்தகத்தை பாருங்கள். எஸ்றா தனக்காகவும் தன்னுடைய தகப்பன் தன்னுடைய கோத்திரத்தாருக்காக ஜெபிக்கிறார். தானியேலை பார்க்கிற போது தானியேல் அப்படி ஜெபிக்கிறார். ஆகவே இன்றைக்கு நம்முடைய தேசத்தின் தலைவர்களுக்காக இன மத மொழி பேசுகிற ஒவ்வொரு அரசாங்க உத்தியோக அரசியல்வாதிகள் ஒவ்வொருடைய பாவங்களுக்காக நீங்கள் நானும் கண்ணீர் சிந்தி பாவறிக்கை செய்ய வேண்டியவர்களாய் காணப்படுகிறோம். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளை, தேவன் பாவம் நோக்கி பாரா சுத்தக்காரராயிருக்கிறார். அவருக்கு கொஞ்சமேனும் அவர் பாவம் இல்லை என்று சொல்லப்படுது. நம்மை நாம் ஆராய்ந்து பார்த்து பரிசுத்தப்படுது. நம்முடைய தேசத்துக்காக, நம்முடைய தேசத்தின் குடிகளுக்காக, முற்பிதாக்களுக்காக, அரசியல்வாதிகளுக்காக, எல்லா இன மக்களுக்காக ஆண்டவர் சமூகத்தில் நாங்கள் பரிந்து மன்றாடி நாம் பாவறிக்கை செய்கிற போது கர்த்தர் நம்முடைய தேசத்துக்கு சேமத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய தேசம் உணர வேண்டும். நம்முடைய அரசியல்வாதிகள் தங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். பட்சபாதம், சுயநலங்கள், பழிக்கு பழி வாங்குதல். இன்றைக்கு ஒரு ஆள் ஒருவர் குற்றி ஒருவரை ஒருவர் தள்ளிவிட்டு வாழ்கிற வாழ்க்கையை நாங்கள் பார்க்கிறோம். இவைகள் நிமித்தம் தேசத்தில் தேவ கோவாக்கின்னு வந்துவிடக் கூடாது. நீங்கள் நானும் ஆண்டவர் சமூகத்தில் பாதத்தில் அமர்ந்திருந்து முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே எங்கள் தேசத்தின் மேல் மனம் இறங்கும், எங்கள் தேசத்தின் அரசியல்வாதிகள் மேல் மனம் இறங்கும், ராஜாக்கள் மேல் மனம் இறங்கும், ஆண்டவரே எல்லா இனங்கள் மேல் மனம் இறங்கும், விக்கிர ஆராதனை செய்கிற மக்கள் மேல் மனம் இறங்கும் என்று நாம் ஜெபிக்கிற போது கர்த்தர் நம்முடைய தேசத்தின் சூழ்நிலையை மாற்றுவார். நேற்றைய நாளில் ஒரு செய்தியை நான் கேள்விப்பட்டேன். வருகிற 18ஆம் தேதி வரைக்கும் நாட்டை முடக்குவோம் என்றால் கிட்டத்தட்ட 7500 உயிர்கள் பாதுகாக்கப்படுமா. இன்னொரு செய்தி சொல்லுகிறது, அதே முடக்கத்தை அக்டோபர் மாதம் வரைக்கும் முடக்குவோம் என்றால் 10,000 உயிர்கள் பலியாகும். பலியை நம்ம தடுக்கலாம். தேவ பிள்ளைகளே, மனிதனுடைய உயிரை படைத்தது கர்த்தர். அது எந்த இனமா இருந்தாலும் எந்த ஜாதியா இருந்தாலும் இன்றைக்கு கடவுள் மனிதர்களை பாதுகாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆனால் தேசத்தின் ஜனங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். அரசியல்வாதிகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். பழிக்கு பழி வாங்குகிற காரியங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். குரோதங்கள் வஞ்சகங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். அதற்கு தேவனுடைய பிள்ளையை நீங்களும் நானும் அவர் சமூகத்துல பாவ அறிக்கை செய்கிற போது, நெகேமியா தனக்காய் மாத்திரமல்ல, தன் குடும்பத்துக்காய் மாத்திரமல்ல, தன்னுடைய இனத்துக்காகவே அவர் தேவ சமூகத்துல பாவ அறிக்கை செய்கிறதை பார்க்கிறோம். அவை முதலாவது அவரை புகழ்ந்து நம்ம ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது நம்முடைய தேச, நம்முடைய ஜனங்கள், நம்முடைய குடும்பம், நம்முடைய சபை, நம்முடைய கிராம மக்களுக்காக பரிந்து மன்றாடுற மக்களாக நாம் காணப்பட வேண்டும். மூன்றாவது நாம் பார்க்கிற போது, அதுக்கு பிறகுதான் மூன்றாவது அவன் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறான். ஆண்டவரே, எங்கள் தேசம் அழிக்கப்பட்டு கிடக்கிறது, தேசத்தில் ஆலயம் இடிக்கப்பட்டு கிடக்கிறது, அலங்கம் இடிக்கப்பட்டு கிடக்கிறது, ஆண்டவரே எங்கள் தேசத்துக்கு மனம் இறங்கும் என்று. அதுக்கு பிறகுதான் தேசத்தில கர்த்தர் செய்யும்படி அவன் ஜெபிக்கிறான். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, 13ஆம் அதிகாரம் நெகேமியா புத்தகத்தில் உண்டு. அதுல 11 தடவைகள் நெகேமியா தேசத்துக்காய் ஜெபிக்கிறான். அவனுக்கு பட்டம், பதவி, பணம், பொருள் எல்லாம் இருந்தும் அவன் அதை யோசிக்கவில்லை. 11 முறைகள் தேசத்துக்காக அவன் கண்ணீரோடு ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். ஜெபிக்கும் போது நமது தேசத்துல, நமது சபை, நமது மக்கள், நமது குடும்பம், நமது ஜனங்களுக்கு கர்த்தரால விடுதலையை கொடுக்க முடியும். இன்றைக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும். அதிகமாய் 200க்கும் மேற்பட்ட மரிக்கிற ஜனங்களுடைய வீதத்தை ஆண்டவராலே குறைக்க முடியும். பாதிக்கப்படுற வீதங்களை குறைந்து போக முடியும். தேசத்துக்கு சேமத்தை கொடுக்க முடியும். கர்த்தரால முடியும். தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் ஜெபத்திலே கர்த்தர் சமூகத்தில் விண்ணப்பங்கள் ஏறெடுங்கள். உங்கள் சபைக்காக ஜெபிக்காக, உங்கள் ஊழியக்காரனுக்காக, உங்கள் கிராமத்துக்காக, நீங்கள் வாழுகிற மாவட்டத்துக்காக, மாகாணத்துக்காக, இந்த தேசத்துக்காக உங்களுடைய விண்ணப்பங்கள் ஏறெடுங்கள். பொருளாதாரத்தை பாருங்கள். இன்றைக்கு பொருளாதாரம் மிகவும் மோசமாய் போய்கொண்டிருக்கிறது. ஜனங்களுடைய காரியங்கள், ஏழை எளியவர்கள் இன்றைக்கு மிகவும் கண்ணீரோடு வாழுகிறதை பார்க்கிறோம். கர்த்தரால தான் பதில் கொடுக்க முடியும். தேவ பிள்ளைகளே, நெகேமியாய் போல மூன்றாவது விண்ணப்பங்களை நாம் ஏறெடுப்போம். மூன்றாவது விண்ணப்பங்களை ஏறெடுப்போம். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்க அவர் வல்லவராயிருக்கிறார். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்க வேதத்தை நீங்க ஆதியாகமம் வெளிப்படுத்தல் வரையும் வாசித்து பார்ப்பீர்களா, கர்த்தர் சமூகத்திலே விண்ணப்பங்களை ஏறெடுத்த ஒருவருடைய ஜெபத்தை கூட கர்த்தர் கேட்காம போகவில்லை. கர்த்தர் அவர்கள் ஜெபங்களை கேட்டு பதில் கொடுத்தார். ஹல்லேலூயா. லாசரு செத்த போது மரியாளும் மார்த்தாளும் ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரே என்று கதறின போது செத்து போய் நாலு நாளாய் நாறி போன லாசருவை தேவன் உயிரோடு கூடி எழுப்பினார். ஹல்லேலூயா. அன்றைக்கு ஆபிரகாம் தன் பிள்ளையை பலியிட போன போது கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று கர்த்தரிடத்திலே அவன் விண்ணப்பத்தை ஏறெடுத்த போது கர்த்தர் பிள்ளைக்கு பதிலாய் ஆட்டுக்குட்டியை பார்த்து கொண்டாரே. இன்றைக்கு நீங்களும் எந்த இடத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில பிரச்சனை, உங்கள் சபையில, உங்கள் கிராமத்திலே, ஏன் நம்முடைய தேச நிலைமைக்காக, எந்த சூழ்நிலைக்காகவும் ஜெபத்தில் அதுகளை ஏறெடுங்கள்.
நீங்கள் நேரம் எடுத்து, ஒரு அரை மணித்தியால நேரம் எடுத்து, ஒரு மணித்தியால நேரம் எடுத்து ஆண்டவர் சமூகத்தில் அது விண்ணப்பங்களை ஏறெடுங்கள். கர்த்தர் கேட்க வல்லவராயிருக்கிறார். அவருடைய செவிகள் உங்கள் சத்தத்தை கேட்க ஆயத்தமா, அவருடைய கண்கள் உங்கள் ஜெபத்தை பார்த்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்கள் தேவ பிள்ளைகளே. கர்த்தரால மட்டும்தான் நமக்கு விடுதலை, தேசத்துக்கு விடுதலை, இந்த வாழ்க்கைக்கு விடுதலை. அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளுமே தடைப்படாது. உலகம் ஆயிரம் சொல்லலாம், பல பேர் பலவிதமாய் சொல்லுகிற கடைசி காலம் இது இப்படி நடக்கு அப்படி நடக்குது, கலியுக காலம், இவைகள் நடக்கலாம் தேவ பிள்ளைகளே. ஆனால் நீங்களும் நானும் தேவ சமூகத்துல விண்ணப்பங்களை சோஸ்திரத்தோடு ஏறெடுக்கிற போது கர்த்தர் ஜெபத்தை கேட்டு பதில் தருவார். கீழ்ப்படியாத பிள்ளைகளாய் அந்த பிள்ளைகளுக்காக தேவ சமூகத்துல பரிந்து மன்றாடுங்கள். சபையில பிரச்சனையை, சபையில மக்களுக்காக விண்ணப்பங்கள் ஏறெடுங்கள். தேசத்துல கிராமத்துல பிரச்சனைகள், குடிவெறிகள், விபச்சாரம், வேசித்தனமா, இவைகளுக்கு தேவ சமூகத்துல விண்ணப்பங்கள் ஏறெடுப்போம். இந்த சூழ்நிலை கொரோனா வைரஸுக்காக நாம் சபையாய், தனிநபராய், குடும்பமாய் விண்ணப்பங்களை ஏறெடுப்போம். கர்த்தர் நம்மை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். அன்றைக்கு எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்களை அந்த ஆட்டுக்குட்டி ரத்தம் பாதுகாத்தது போல இன்றைக்கு ஜெபிக்கிற விண்ணப்பங்கள் ஏறெடுக்கிற ஜனங்கள் நிமித்தம் கர்த்தர் தேசத்தை ஆண்டவர் பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே நெகேமியா ஒரு முன்மாதிரியான ஜெப வீரன். முதலாவது அவன் கர்த்தரை புகழ்ந்து பாடி ஆராதிக்கிறான். அதை நாங்களும் செய்வோம். இரண்டாவது, அவன் தனக்காய் மாத்திரமல்ல, தன்னுடைய குடும்பத்துக்காய் மாத்திரம், தன்னுடைய ஜனங்களுக்காக பாவாரிக்கை செய்கிற மனிதனா. இன்றைக்கு நம்முடைய தேசத்துக்காய், கிராமத்துக்காய், ஜனங்களுக்காய், சபைக்காய், ஊழியர்களுக்காய் நாம் பரிந்து மன்றாடி பாவரிக்கை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்பொழுது ஜெபத்தை கேட்க வல்லவராக இருக்கிறார். மூன்றாவது, பிரச்சனைகளை, இருக்கிற தேவைகளை, காரியங்களை ஜெபத்தில் ஆண்டவரோடு சொல்லுவோம். கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர் உங்களுக்கு பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஏன் தெரியுமா? அவர் வாக்கு மாறாத ஆண்டவர். அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது. அவருடைய கண்கள் இன்றைக்கும் உங்களை பார்த்து, அவருடைய காதுகள் நீங்க ஏறெடுக்கிற சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கபடியா நிச்சயமாய் அவர் பலன் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைகள், நீங்க யாராயிருந்தாலும், எந்த இனமா, எந்த மொழி, எப்ப ஊழியக்காரர்கள், விசுவாசியா இருந்தாலும், சிலவர் ஒரு புது நபரா இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் தேவ சமூகத்தில் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நெகேமியாவை போல அவரை புகழ்ந்து பாடுங்கள். பெரியவர், சர்வ வல்லவர், நல்லவர் என்று அவரை புகழ்ந்து மகிமைப்படுத்துங்கள். இரண்டாவது, உங்களுக்காய், உங்கள் குடும்பத்துக்காய், உங்கள் கிராமத்துக்காய், உங்கள் சபைக்காய், உங்களுடைய பிள்ளைகளுக்காய், உங்கள் தேசத்துக்காக பாவறிக்கை செய்து ஒப்புக்கொடுங்கள். கர்த்தருடைய இரக்கம் உண்டாகும்படி. மூன்றாவது, ஆண்டவர் விண்ணப்பத்தை ஏறெடுங்கள். எல்லா பிரச்சனையும் இன்றைக்கே பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஒரு சிலவர் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில உடைக்கப்பட்டு போய் சோர்ந்து போயிருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணி ஆண்டவர் சோதனை ஒப்புக்கொடு. கர்த்தாவே, உம்மாலதான் முடியும், இப்பொழுது என்னுடைய விண்ணப்பங்களை உம்மிடத்தில் நான் ஏறெடுக்கிறேன் சுவாமி என்று சொல்லுங்க. கர்த்தர் பதில் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். இந்த காலையில் இருக்கிறது ஒரு கண்களை மூடுவோமா? இந்த காலை ஒரு விஷயம் கண்களை மூடுவோம். எமது சபை விசுவாசிகள், தேவ பிள்ளைகள், இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் ஒரு தீர்மானம் பண்ணி இந்த காலைல கண்களை மூடி சொல்லுங்க. ஆண்டவரே, நெகேமியாவை போல ஒரு முன் உதாரணமான ஜெப வீரனாய் என்னை மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவர், இன்றைக்கு நெகேமியா பட்டம் பதவி இருந்தது, நல்ல அந்தஸ்து நடத்திருந்தான், ஆண்டவர் ராஜாவோடு கூட இருந்தான். ஆனா அதை பார்க்கிலும் தேசம் அவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது. ஆண்டவரே, அவனை போல நாங்களும் ஆண்டவரே எந்த சூழ்நிலை நேரம் இல்லை என்று இல்லை, ஓ எனக்கு வேலை வேற வேலை இருக்கிறது என்று அல்ல, எந்த பிரச்சனைக்குள் இருந்தாலும் கர்த்தரை புகழ்ந்து பாடி ஆராதிக்கிற கூட்டமாய் எங்களை மாற்றும் என்று சொல்லுங்க. ஆண்டவரே, பவுலை சீலாவை போல எங்களை மாற்றும் என்று சொல்லுங்க. அன்றைக்கு இந்த யோசபாத் ராஜாவை போல எங்களை மாற்றும் என்று சொல்லுங்க. இரண்டாவது, உங்களுக்காய் உங்களுடைய ஜனங்கள் உங்களுடைய குடும்பத்துக்காய் பாவ அறிக்கை செய்து உங்களை ஒப்புக் கொடுங்கள். மூன்றாவது, விண்ணப்பங்களை ஏறெடுங்கள். இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணி ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை நடத்த வல்லவராயிருக்கிறார். ஒரு நிமிடம் நீங்க கண்களை மூடி ஒப்புக் கொடுக்கிற போது இந்த காலையில் உங்களுக்காக நான் ஜெபிக்க ஒப்புக் கொடுக்கிறேன். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, மனிதனால் ஆகாதெல்லாம் உம்மால் ஆகும். ஆண்டவரே, உம்மால் ஆகாதது ஒன்றுமில்லை. யோபு சொன்னது போல தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்த ஒரு நாளும் தடைப்படாதுன்னு சொன்னபடி இந்த காலையில் அப்பா ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற நெகேமியாவை போல எனக்காய், என்னுடைய குடும்பத்துக்காய், என்னுடைய கிராமத்துக்காய், என்னுடைய சபைக்காய், இந்த தேசத்துக்காக நான் ஜெபிக்க வேண்டும். நான் ஜெபிக்கவில்லை என்றால் வேற யாரும் ஜெபிக்க மாட்டார்கள் என்ற பாரத்தோடு கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற பார்க்க போற ஒவ்வொருவருக்குள்ளையும் ஒரு ஜெபாவி கடந்து வரும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஜெபிக்க தங்களை ஒப்புக் கொடுப்பார்களாக. நெகேமியா உம்மை புகழ்ந்து பாடி முதலாவது ஆராதித்தது போல அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையில வார பிரச்சனைகளுக்குள்ளே, பிரச்சனைகள் மத்தியிலே கர்த்தரை புகழ்ந்து பாடி ஆராதிக்கிற மகிமைப்படுத்துகிறவர்களாய் நீ மாற்றுவீராக. துதித்து பாடி ஆராதிக்கிற போது அற்புதம் நடக்கும் அல்லவா ஆண்டவரே. இரண்டாவது, தங்களுக்காய், தங்களுடைய குடும்பம், தங்களுடைய கிராமம், தங்களுடைய தேசத்துக்காய், தங்களுடைய சபைக்காய் பாவ அறிக்கை பண்ணி பரிந்து மன்றாடவர்களாய் கர்த்தர் மாற்றுவீராக சுவாமி. மூன்றாவது, பிரச்சனைகளை, பிற காரியங்களை ஆண்டவர் ஜெபத்திலே உம்மிடத்திலே கூறட்டும், அவைகளுக்கு நேரம் ஒதுக்கட்டும் ஆண்டவரே. அன்றைக்கு நெகேமியாவின் ஜெபத்தை கேட்டு அந்த அலங்கத்தை கட்டி எருசலேமை மறுபடியும் கட்டினீரே ஆண்டவரே. ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் நம்புகிறோம், நாங்கள் ஜெபிக்க ஒப்பு கொடுக்கிற போது, நாங்கள் ஜெபிக்க அமர்ந்திருக்கிற போது நீர் எங்கள் ஜெபங்களை கேட்டு ஆண்டவரே எங்கள் தேசத்திலே, எங்கள் கிராமத்திலே, எங்கள் சபைகளிலே, எங்கள் ஊழியர்களுக்குள்ளே ஆண்டவரே நீர் அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறாப்பா. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். காலையில் ஆண்டவர் இந்த நாள்ல இதை பார்க்கிற துக்கத்தோடு, வேதனையோடு, பிரச்சனையோடு இது எப்படி ஆகும் என்று சந்தேகத்தோடு இருந்தா இந்த கால் ஒரு புதிய வல்லமை உடைய பிள்ளைகளை தொடும்படி நான் ஜெபிக்கிறேன். ஒரு புது பலன் உண்டாகும்படி நான் ஜெபிக்கிறேன். எல்லா தடைகள், அந்தகார வல்லமை உடைக்கப்படுவதாக. இன்றைக்கு தீர்மானம் எடுக்கிற, எப்படி எடுக்கிறேன் யோசனை கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே நீ பேசி தீர்மானம் எடுக்கத்தக்கதாக கர்த்தர் பயன்படுத்துவீராக ஆண்டவரே. ஒரு சமாதான நாள் ஆளுவதாக. இந்த நாளை ஜெபிக்கிறதுக்கு நேரத்தை கொடுப்பார்களாக. ஆயத்தப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. நீரே வழிநடத்தும் காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. 7 மணிக்கு நடக்கிற ஆராதனை ஒப்பு கொடுக்கிறோம். அதில் இணைந்து கொள்ளும் விசுவாச குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் ஆயத்தப்படுத்துங்க சுவாமி. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த வார்த்தைக்கு நேராக எங்களை தாழ்த்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நெகேமியாவை போல நீங்களும் நானும் முன்னுதாரணமாக ஜெபிக்க ஆரம்பிக்கிற போது கர்த்தர் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்பத்துல, தேசத்துல, சமுதாயத்துல, சபையில மாற்றங்களை கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு சரி சொல்லுங்கள். வருகிற ஞாயிறும் காலை 6 மணிக்கு நாங்கள் கர்த்தர் வார்த்தைக்கு கடந்து செல்லலாம். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.